காரைக்குடியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் கவிதா. இவரது சொந்த வீடு கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழி VGP கார்டனில் உள்ளது. பணி நிமித்தமாக காரைக்குடியில் காவல் ஆய்வாளர் கவிதா தங்கியிருக்கும் நிலையில் அவரது வீடு பூட்டப்பட்டிருந்துள்ளது. வீடு தொடர்ந்து பூட்டப்பட்டிருந்ததை நோட்டமிட்ட கொள்ளையர்கள் சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி இரவு கவிதாவின் வீட்டிற்குள் புகுந்த கொள்ளையர்கள் யாருமில்லாத வீட்டில் மொத்தமாக சுருட்டிக்கொண்டு தப்பிவிடலாம் என எண்ணியிருக்கின்றனர். ஆனால் எவ்வளவு தேடியும் 4 கிராம் தங்கம், 6 ஜோடி வெள்ளி கொலுசு, ஒரு வெள்ளித்தட்டு ஆகியவை மட்டுமே கிடைத்துள்ளது. பல நாட்கள் நோட்டமிட்டு திட்டம் தீட்டி இதைத்தான் கொள்ளையடிக்க வந்தோமா என கொள்ளையர்கள் விரக்தியடைந்ததாக தெரிகிறது. காவல் ஆய்வாளர் கவிதாவின் புகைப்படத்தை எடுத்த அவர்கள் கூடுதலாக பணம் நகை வைத்திருக்கலாமே என துணிகரமாக அதில் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளனர். தடயங்களையும் அழித்துவிட்டு சென்ற திருடர்கள் CCTV கேமராவின் ஹார்ட் டிஸ்கையும் கையோடு எடுத்துச் சென்று விட்டனர். திருட்டுச் சம்பவம் குறித்து அறிந்து அதிர்ச்சியடைந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கவிதா சுவாமிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து தடய அறிவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு வீட்டில் பதிவாகியிருந்த கை ரேகைகளை சேகரித்துச் சென்றனர். பழைய குற்றவாளிகள் கைவரிசை காட்டியுள்ளார்களா என்ற கோணத்தில் கை ரேகைகளை கொண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டிற்குள்ளேயே துணிச்சலாக புகுந்த கொள்ளையர்கள் எதிர்பார்த்த அளவு நகை பணம் கிடைக்காத காரணத்தால் குறிப்பு எழுதி வைத்துவிட்டு சென்ற சம்பவம் திருவலஞ்சுழி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.